ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி செய்த திருமாலை. இது முப்பத்தி ஒம்போதாவது பாசுரம். அடிமையில் குடிமையில்லா அயல் சது பேதி மாறில் குடுமையில் கடை வைப்பட்ட குக்கரில் பிறப்பரேலும் முடியினில் துளபம் வைத்தாய் மொய்கழற்கு அன்பு செய்யும் அடியரை உகத்தி போலும் அரங்கமாநகருளானே. அடிமையில் குடிமை இல்லா அயல் சது பேதிமாரில் குடிமையில் கடைமைப்பட்ட குக்கரில் பிறப்பரேலும் முடியினில் துளபம் வைத்தாய் மொய்கழற்கு அன்பு செய்யும் அடியரை உகத்தி போலும் அரங்கமாநகருளானே. அரங்கமாநகருளானே, முடியினில் துளபம் வைத்தாய், கிரீடத்தில் துளசி அணிந்திருக்கிறாய் அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். அரங்கமாநகருளானே முடியினில் துளபம் வைத்தாய். முடியினா கிரீடம், அதில் துளபம் வச்சுட்டு இருக்கேன் பெருமாளை கூப்பிட்டேன். இப்போ அர்த்தம் வேறு என்ன மெசேஜ் பார்ப்போம். அடிமையில் குடிமை இல்லா அயல் சது பேதிமாரில், சதுப்பேதிமார் அப்படின்னா நான்கு வேதங்கள் வல்லவர்கள் அவர்கள். புரியுதா? அயல் அயல் சதுப்பேதிமாரில் எல்லாம் பக்கத்தில் இருக்கிற நான்கு வேதங்களிலும் வல்லவர்கள். ஆனால் அடிமையில் குடிமை இல்லா, அடிமையில் உன்னுடைய கைங்கரியத்தில் குலங்குலமாக அவர்கள் குடும்பத்தில் உன்னுடைய கைங்கரியம் செஞ்சு வந்தால், ஆனால் இப்போ என்னமோ அந்த அடிமையில் குடிமை இல்லை, அந்த கைங்கரியத்தில் இவர்களுக்கு ஈடுபாடு இல்லை. அவர்கள் நான்கு வேதம் படித்தவர்கள். அவர்கள் குலத்தில் வந்துட்டு இருந்த இந்த பழக்கம் உனக்கு கைங்கரியம் அப்படிங்கிற கைங்கரியத்தை அவள் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவள் இன்ட்ரெஸ்ட் காமிக்கல. ஆனால் வேதம் பயின்றவர்கள் அவர் அவர்களை விட மாறில் அவர்களை விட குடிமையில் கடம் கடமை கடைமைப்பட்ட குக்கரில் பிறப்பரேறும். குக்கர்னா தாழ்ந்த ஜாதியில் பிறந்தவர்களாக இருப்பினும் குடிமையில் கடமைப்பட்ட அப்படின்னா அவர்கள் தங்களுடைய முன்னேற்றத்துக்கோசரம் நிறைய காரியங்களை பண்ணிட்டு இருப்பாள். அந்த குடிமையில் கடமைப்பட்ட குக்கரில் நான் தாழ்ந்த ஜாதியில் பிறந்தவர்கள் என்றாலும் மொய்கழற்கு அன்பு செய்யும் அடியரை உகத்தி போலும். மொய்கழற்கு உம்முடைய திருவடிகளுக்கு அன்பு செய்யும் அப்படிப்பட்ட அடியவரை நீ மிகவும் உகப்பாய். அதாவது வேதம் பயின்றவர்களை விட இது மாதிரியான தாழ்ந்த ஜாதியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் உன்னுடைய திருவடிகளுக்கு பக்தி செய்யும் அடியரை நீ மிகவும் உகப்பாய் அர்த்தம். கம் கம்பேரிசன் புரியுதா உங்களுக்கு? அவர்களை விட இவர்களை மிகவும் உகப்பாய். அந்த சது பேதுமாரில் அப்படின்னு நான்கு வேதங்களை பயின்றவர்களை காட்டிலும் இது மாதிரியாக குடுமையில் கடமைப்பட்ட குக்கரில் பிறப்பரேலும் மொய்கழற்கு அன்பு செய்யும் அடியரை நீ உகத்தி போலும். அதான் அர்த்தம் போகணும். அர்த்தமாக இருந்துச்சு. அவசரம் முடிக்கலாமா? அடிமையில் குடிமையில்லா அயல் சது பேதிமாரில் குடிமையில் கடைமைப்பட்ட குக்கரில் பிறப்பரேலும் முடியினில் துளபம் வைத்தாய் மொழிகழற்கு அன்பு செய்யும் அடியரை உகத்தி போலும் அரங்கமாநகருளானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.